ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எல்லாமே மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மிக முக்கியம். சனி கும்பத்திலே இருப்பதனால் அனுமனியும் கும்பிட்டு கொள்ளுங்கள். நாம் சொல்லக்கூடிய தெய்வங்களை அப்பப்போ வைத்துக் கொள்ளுங்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு விநாயகர் வழிபாடு சிறந்த பரிகாரம். நரம்பு வயிறு தான். தொழிலெல்லாம் நல்ல ஏற்றம் காணப்படும். பணம் பிரச்சனை தீரும். ரொம்ப பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக இருந்த கடன் அமைப்பு தீரும் சார். நிம்மதியாக தூங்குவீங்க. ரொம்ப நாளாக குடும்பத்தோடு பேசுறது கூட கிடையாது. நீங்கள் அவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, நீங்கள் ஏதாவது யோசிச்சுக்கினே இருப்பீங்க. அதெல்லாம் மாறிடும். இந்த மாத்திரை வச்சுப்பீங்க, அந்த மாத்திரை வச்சுப்பீங்க, இதை சாப்பிடுவீங்க, அதை சாப்பிடுவீங்க, ஒரு பதட்டமாகவே இருப்பீங்க. எல்லாம் மாறும். எல்லா பிரச்சனையும் அழகாக சமாளிப்பீங்க. வேறு என்ன வேணும்? அதுவும் குரு மாறுது, மேலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். நல்ல அனுகூலம் கிடைக்கும். குரு பார்வைக்கு தான் பலம். தொழிலை பார்க்குறாரு குரு. செம்ம டெவலப்மெண்ட் ஆவீங்க. ஒரு ஸ்டாஃபு வச்சுருந்து நீங்கள் நாலு ஸ்டாஃப் அஞ்சு ஸ்டாஃப்னு டெவலப் ஆகிடுவீங்க. ரியல் எஸ்டேட் முதலீடெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். எல்லாரும் பிரமிக்கத்தக்க அளவு இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு டெவலப்மெண்ட் காட்டும். பார்க்கத்தானே போகிறீங்க. நிறைய விஷயம் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொழில் புரட்சி செய்யக்கூடிய ராசிக்காரர்களில் மேஷ ராசிக்காரர்கள் வருவார்கள். சுபகாரிய தடைகளெல்லாம் குடும்பத்தில் முதலே வந்துடும். திருமண அமைப்பு, புத்திர சந்தான அமைப்பு, குடும்பத்தில் பிரிஞ்சவர்கள் ஒன்று சேர்றது எல்லாம் வரும். அனுகூலமாக இருக்கும். வேற்றுமொழி மதத்தினரால் மிகப்பெரிய ஆதாயங்கள் கிடைக்கும். அந்த ஆதாயம்லாம் ஆச்சரியமாக இருக்கும். பாஸ்போர்ட்டு மற்ற விஷயம்லாம் சரி பண்ணி வச்சுக்கு. கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலங்கள் காணப்படும். ஆக மொத்தத்தில் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுவும் கடந்து போகும்போது எந்த டிப்ரெஷன் இருந்தாலும் கடந்து போங்க, ஒன்றும் வராது. யாராவது இது பண்ணுவாங்களா, அடிப்பாங்களா, பயமுறுத்துவாங்களா, அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க, போயினே இருக்கும். இது வருமா, லீகல் காம்பு ஒன்றும் வராது. எல்லாத்துலேயும் ஜெயிப்பீங்க. பெரிய அனுகூலம் காணப்படும். தை மாதத்துலேருந்து அதனுடைய ஏற்றம் உங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும். எனவே இந்த டைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா யூஸ் பண்ணக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள்.